ஈரோட்ல, அதாவது திருப்பூர்ல நடந்த சம்பவத்தை மாதிரியே அதே டெக்னிக்ல அதே தேதியில, அதே தேதினா மாசம் மட்டும் தான் வேற, அதே 28 28 தான். இங்க 3 பேர் இல்ல 2 பேர். இந்த கும்பலோட ஸ்கெட்சுக்கு இப்ப இரையானது 75 வயசான ராமசாமியும் அவரோட மனைவி 63 வயசான பாக்கியம் அப்படின்ற அப்பாவி தம்பதிகள் தான். ஈரோடு மாவட்டம் சிவகிரி பக்கத்துல இருக்கிற விளக்கேத்தி மேகரையான் தோட்டத்துல தான் முதியவர்கள் 2 பேரும் தங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு மேல இங்க ஸ்டே பண்ணியிருக்காங்களாம். இவங்களோட மகன் கவிசங்கர் முத்தூர்லையும் மகள் பானுமதி சர்க்கரை பாளையத்திலையும் தனித்தனியா குடும்பத்தோட வசிக்கிறாங்க. தோட்டத்து வீட்டுல ராமசாமியும் பாக்கியமும் தான் தனியா வசிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. இந்த நிலையில தான் மகன் கவிசங்கர் வந்து 2 நாளா அப்பா அம்மாக்கு கால் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு. யாரும் போன் எடுக்கல. ஸோ என்ன பண்றாரு, 2 நாளுக்கு அப்புறம், அதாவது கடந்த 1ஆம் தேதி இவங்க தோட்டத்து வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற இவங்களோட உறவினர்களுக்கு ஃபோன் பண்ணி என்னன்னு பாருங்க, ஃபோன் பண்ண எடுக்கல அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இப்போ கவிசங்கரோட உறவினர்கள் நதியாவும் நல்ல சிவமும் தோட்டத்து வீட்டுக்கு போய் செக் பண்ணா பாக்கியம்மாள் வீட்டுக்கு வெளியிலையும் ராமசாமி வீட்டோட வாசல் பகுதியிலையும் அழுகுன நிலையில இறந்து கிடந்திருக்காங்க. உடனே எல்லாருக்கும் தகவல் சொல்றாங்க, காவல்துறையினருக்கும் தகவல் சொல்லப்படுது. காவல்துறையினர் வந்து விசாரிக்கிறாங்க. அப்பதான் என்ன தெரிய வருது அப்படின்னா, இவங்களோட நகையை தான் டார்கெட் பண்ணி இதை பண்ணிருக்காங்கன்னு தெரிய வருது. பாக்கியம்மாள் போட்டிருந்த மொத்த நகையுமே வந்து கொள்ளையடிச்சிட்டு தப்பிச்சிருக்கு இந்த கும்பல்.